Hello all, welcome to Poornima Diaries. After long டைம்ங்க ஒரு ரோட் ட்ரிப் வந்து நியூசிலாந்தில் நம்ம போக போகிறோம். ஸோ இன்றைக்கி எங்கே ரோட் ட்ரிப் பார்த்தீங்கன்னா வெல்லிங்டன்ற சிட்டிக்கு போக போகிறோம். வெல்லிங்டன் வந்து நியூசிலாண்டோட கேபிட்டல். ஸோ நம்ம இருக்க ஹேஸ்டிங்ஸ்லேருந்து வெல்லிங்டன் ஒரு 4 ஹவர்ஸ் டிரைவ் இருக்கும். ஸோ ரோட் ட்ரிப் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. வெல்லிங்டனுக்கு நம்ம 2 வேஸில் போகலாங்க. ஒன்று வந்து பாமஸ்டன் நார்த் வழி, இன்னொன்று வந்து மாஸ்டர்டன் வழி. நாங்கள் போகும்போது பாமி வழியாக தான் போனோம், பாமஸ்டன் நார்த் வழியாக. ஸோ அந்தனோட வியூஸும் ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் ரிட்டன் வந்து மாஸ்டர்டன் வழியாக வந்தோம். ஸோ ரெண்டு ரூட்டுமே ட்ரை பண்ணோம். எது நல்லா இருந்ததுன்னு நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன். அண்ட் ஸ்டார்ட் பண்ண ஒரு 1 ஹவர்லேயே ஹாக்ஸ்பேயோட சென்ட்ரல் மியூசியம்னு ஒரு ஸ்பாட் வரும். ஸோ இது ஆன் the வேல பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க பார்க்கலாம். என்ட்ரி டிக்கெட் இதுக்கு கிடையாது. நியூசிலாந்தில் இப்போ வந்து பீக் வின்டர் சீசனுக்கு ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் வந்து ரொம்பவே வின்டர் வந்து பீக்கில் இருக்கும். அண்ட் இப்போ தான் வந்து ஸ்னோலாம் நம்மளால் பார்க்க முடியும். பட் இந்த வாட்டி வின்டர் ரொம்ப கொஞ்சம் கொடுமையாக தான் இருக்குது, ரொம்ப குளிராக தான் இருக்குது. அண்ட் நம்ம போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்னோ வந்து மவுண்டெயின்ஸ் மேலே இருந்தது, ரொம்ப அழகாக இருந்தது வியூ பார்த்துட்டே போக. இந்த மாதிரி வியூஸ் எல்லாமே சவுத் ஐலாண்ட் போனால் தான் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இப்போ நார்த்லேயே வந்து நமக்கு இந்த வியூ கிடச்சது ரொம்ப ஜாலியாக தான் இருந்தது ட்ரிப்பில். அண்ட் இது ஒரு மார்னிங் ஒரு 9 o'clock இருக்கோங்க. எவ்வளோ ஒரு பனி பாருங்க, எதிரில் என்ன வண்டி வருதுன்னே தெரில. ஸோ அந்த அளவு ரொம்ப ஃபாகாக இருந்தது. ஹேஸ்டிங்ஸ்க்கு அடுத்து நல்ல ஒரு பெரிய ஊர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாமஸ்டன் நார்த் சொல்லாங்க. வீக்கெண்ட்னாலே நிறைய பேர் வருவாங்க. ஸோ இங்கே வந்து இந்த விண்மில்ஸ் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஸோ உள்ளே வரும்போதே நம்மளுக்கு தெரிஞ்சிரும் பாமி வந்துட்டோமா இல்லையான்ட்டு இந்த விண்மில்ஸ் பார்த்தாலே. அண்ட் பாமஸ்டன் நார்த்தில் அரேஞ்ச் மேரேஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட்டும் ரொம்ப ஃபேமஸ்ங்க. நான் இது வரைக்கும் போய் ட்ரை பண்ணதில்லை, பட் போயிட்டு வந்த எல்லாருமே சொல்லியிருக்காங்க. உங்களோட ரோட் ட்ரிப்பில் நீங்கள் பாமி வழியாக போகிறீங்க அப்படின்னா லஞ்சுக்கு அந்த மாதிரி நீங்கள் ஸ்டாப் பண்ணி சாப்பிட்லாம். நியூசிலாந்தில் வந்து நார்த் ஐலாண்டாக இருந்தாலும் சரி, சவுத் ஐலாண்டாக இருந்தாலும் சரி, எல்லாருமே வந்து ரோட் ட்ரிப் வந்து ரொம்ப ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஸோ இங்கே கார் எடுத்துகிட்டு நம்ம போய் பிளேசஸ் விசிட் பண்ணுறது ரொம்பவே கம்ஃபர்டபுளாகவும் அஃபோர்டபுளாகவும் இருக்கும். ஏன்னா எல்லா பிளேசஸுமே ரொம்ப தூர தூரமாக இருக்கும். ஒன்று ஒன்றுத்துக்கும் டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி நம்ம ஊர் மாதிரிலாம் இங்கே இருக்காது பஸ்ஸெல்லாம். ஸோ அந்த விலாகில் பார்த்தீங்கன்னா கூட நீங்கள் பஸ்ஸஸ் எங்கேயுமே பார்க்க முடியாது.
வெல்லிங்டன் உள்ளே வரும்போது நம்மளுக்கு ஒரு 1 ஹவர் முன்னாடியே ஸ்டேட் ஹைவே 1ல் நம்ம கனெக்ட் ஆயிரும். ஸோ ரோடும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. ரெண்டு சைடும் வந்து மவுண்டெயின்ஸு, நடுவில் ட்ராவல் பண்ணும்போது நல்ல ஒரு ஹில்லி ரீஜியனில் போகிற மாதிரி தான் இருந்தது. அண்ட் எனக்கு இந்த வியூஸுமே ரொம்ப பிடிச்சிருந்தது. ஃபைனலி நம்ம வெல்லிங்டனுக்குள்ளே வந்தாச்சுங்க. ஸோ இங்கே உள்ளே வரும்போது டைம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 11:11 ஆச்சு. ஸோ வந்து இது ஒரு பாசிட்டிவான டைமுன்னு சொல்லுவாங்க. எனக்கு அதுவுமே ரொம்ப பிடிச்சிருந்தது. உள்ளே என்ட்ரு ஆகும்போது நான் எதர்ச்சியாக டைம் பார்த்தேன். வெல்லிங்டனுக்கு ஒரு வீக்கெண்ட் ட்ரிப் மாதிரி போகிறோம் அப்படின்னா என்ன மாதிரி பிளேசஸ்லாம் விசிட் பண்ணலாம் அப்படின்றது தான் இந்த vlogல நான் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ நான் போன பிளேசஸ் எல்லாத்த பற்றியும் நான் ஷேர் பண்ணுறேன். அண்ட் ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் போன ஸ்பாட் பார்த்திங்கன்னா வெல்லிங்டன் விண்ட் டர்பைன்ற ஸ்பாட்டு. ஸோ இது ஒரு லுக் அவுட் ஏரியா மாதிரி ரொம்ப ஹைட்டான வியூ பாயிண்ட்லேருந்து நம்ம வந்து வெல்லிங்டன் சிட்டியை பார்க்குற மாதிரி. ஸோ நம்மளுக்கு மவுண்டெயின்ஸு, அதுக்கப்புறம் பீச்சு, அதுக்கப்புறம் பில்டிங்ஸு எல்லாமே சேர்ந்து நம்ம இந்த லுக் அவுட் பாயிண்ட்லேருந்து பார்க்கலாம். ரொம்பவே நல்லா இருந்தது. வெல்லிங்டனில் எப்பயுமே காற்று வந்து பயங்கரமாக அடிச்சுட்டே இருக்கும்னு சொல்லுவாங்கங்க. வெல்லிங்டனோட நிக்நேம் வந்து வைண்டி வெல்லிங்டன்னு கூட சொல்லுவாங்க. ஸோ வெல்லிங்டன் போகிற யாராக இருந்தாலுமே நம்ம வந்து வெதர் ஃபஸ்ட்டு செக் பண்ணிட்டு போகணும். நாங்கள் போயிருந்த டைம் வந்து வெதர் ரொம்பவே நல்லா இருந்தது ஆக்சுவலாக. அண்ட் நெக்ஸ்ட்டு ஸ்பாட் வந்து நம்ம ஒரு பீச்சுக்கு வந்திருந்தோங்க. ஒஹிரோ பே அப்படின்ற பீச்சுக்கு வந்திருந்தோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நியூசிலாந்தில் லேக் மாதிரி தான் நிறைய பீச்சஸ் இருக்கும், அலை ரொம்ப வராது. ஸோ இந்த பீச்சில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர் மாதிரி நல்ல அலை வந்து சூப்பராக இருந்தது. அண்ட் கிளைமேட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்தது. இந்த பீச்சில் வந்து நம்மளுக்கு கெஃபேவும் வாஷ்ரூமும் கூட அவைலபிளாக இருந்துச்சுங்க.
அண்ட் நெக்ஸ்ட்டு ஸ்பாட் வந்து ஒரு ஐடி ரிசர்வ் அப்படின்ற லொக்கேஷனுக்கு போயிருந்தோம். ஸோ நீங்கள் இதை மேப்பில் இந்த பேர் போட்டிங்கனாலே இந்த லொக்கேஷனுக்கு நம்ம போயிடலாம். இது வந்து ஒரு கிளிஃப் மாதிரிங்க. நம்ம படிக்கட்டு ஏறி மேலே வந்து இந்த வியூ பாயிண்ட் பார்க்கணும். பட் வந்து அந்த வியூ ரொம்ப வர்த், ஏன்னா ரொம்ப நல்லா இருந்தது. இந்த மாதிரி வந்து பீச்சஸ் வந்து ஆஸ்திரேலியாவில் ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். கைண்ட் ஆஃப் அந்த மாதிரி இருந்தது வியூ பாயிண்ட் பார்க்கும்போது. நியூசிலாந்தில் நம்ம நார்த் ஐலாண்ட்லேருந்து சவுத் ஐலாண்ட் போகணும் அப்படின்னா நம்ம வந்து ஃப்ளைட் எடுத்து போகலாம். அதுக்கப்புறம் ஃபெரி மூலியமாகவும் போகலாம். ஸோ இன்டர் ஐலாண்டர் ஃபெரி அப்படின்னு ஒருத்தவங்க வந்து ரன் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அந்த ஃபெரி தான் இது. அண்ட் நம்ம வந்து வெல்லிங்டன் வந்துட்டு தான் ஃபஸ்ட் பாயிண்ட்டு. இங்கேருந்து நம்ம காரோட வந்து அந்த ஷிப்பில் ஏறிக்கலாம். அதுக்கப்புறம் சவுத் ஐலாண்டில் ஃபஸ்ட் பாயிண்ட் வந்து பிக்டன் சொல்லி அங்கே ட்ராப் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம கார் எடுத்துகிட்டு சவுத் ஐலாண்ட் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுனாலும் போயிட்டு வரலாம். ஸோ இந்த ஃபெரியை வந்து அன்றைக்கி பார்த்தோம். ஸோ vlogல காமிக்கணும் அப்படின்னு நினச்சேன். அண்ட் நெக்ஸ்ட்டு நம்ம வந்து அங்கேருந்து கார் எடுத்துகிட்டு வெல்லிங்டனோட ஹை கோர்ட் முன்னாடி நிற்கிறோங்க. ஸோ கோர்ட் அந்த ஸ்ட்ரீட்டில் தான் வந்து கார் பார்க்கிங் இருந்தது, அதுக்காக ஸ்டாப் பண்ணியிருந்தோம். ஸோ இதுதாங்க இந்த ஊரில் இருக்க கோர்ட்டு. இந்த மாதிரி ஹை கோர்ட் வந்து ஆல் ஓவர் நியூசிலாந்து வந்து மொத்தம் 19 இருக்குது. ஸோ வெல்லிங்டன் வந்து ஆப்வியஸ்லி கேபிட்டல் இல்லைங்களா. ஸோ இங்கே வந்து பார்லிமெண்ட்டுக்கு எதிர்லேயே இந்த ஹை கோர்ட் இருந்தது. இங்கே வந்தீங்கன்னா அந்த கவர்மெண்ட் பில்டிங்ஸ்லாம் பார்க்க மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இது இங்கே தான் கேபிட்டல் சிட்டி. ஸோ எல்லாத்தையும் பார்த்துட்டு போங்க. அண்டு பார்லிமெண்ட்குள்ளே வந்து நம்மளுக்கு பேக் என்ட்ரன்ஸ் வழியாக வரலாம். அங்கே வந்து பார்க் மாதிரி ஒரு பிளேஸ் இருக்குது. ஸோ அங்கே வந்து பப்ளிக் ஆக்சஸ் பண்ணுவோம், அலோவ் பண்ணுறாங்க. நம்ம பார்லிமெண்ட்குள்ளேயும் போய் சுற்றி பார்க்கலாங்க. ஆனால் அதுக்கு ப்ரியராக புக் பண்ணியிருக்கணும். ஸோ நாங்கள் புக் பண்ணலை, ஜஸ்ட் வெளியிலேருந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்தோம். நெக்ஸ்ட் ஸ்பாட் வந்து நம்ம கியூபா ஸ்ட்ரீட் போயிருந்தோங்க. ஸோ இந்த ஸ்ட்ரீட் வந்து ரொம்ப பரபரப்பாக இருந்துச்சு. அண்ட் இங்கே வந்து என்ன ஃபேமஸ்னால் ஷாப்பிங், அதுக்கப்புறம் வந்து ரெஸ்டாரண்ட்ஸ் தான் ஃபேமஸ். ஸோ எல்லாமே மிக்ஸ் அண்ட் மேட்சாக இருந்தது. நியூசிலாந்தில் எல்லா இடத்துலையும் அப்படி பார்க்க முடியாது. நம்ம ஊர் மாதிரி ஒரு க்ரௌட் பார்த்த ஃபீல் இருந்துச்சு எனக்கு அங்கே போகும்போது. அண்ட் இவர் வந்து புஷி மேன். ஸோ இவர் வந்து ரேராக தான் அந்த மார்க்கெட்டில் பார்க்க முடியும் அந்த ஸ்ட்ரீட்லன்னு சொன்னாங்க. அண்ட் இவர் வந்து ப்ளே பண்ணி சாங்ஸ் வந்து வாசித்து காமிச்சு அதுக்கப்புறம் பீப்புளோட இன்ட்ராக்ட் பண்ணுறாரு. அண்ட் அவருக்கு யாராவது டொனேட் பண்ணணும்னு நினச்சா அவருக்கு அமௌண்ட்டும் டொனேட் பண்ணிட்டு வரலாம். ஸோ இவர் அந்த ஸ்ட்ரீட் வந்து ரொம்ப இன்ட்ராக்டிவாக வச்சுருந்தாரு. எனக்கு பர்சனலி இந்த ஸ்ட்ரீட் பார்த்ததும் பெங்களூர், சென்னை ஞாபகம் தாங்க வந்துச்சு. ஸோ ஷாப்பிங் ஏதாவது பண்ணணும்னா நான் இந்த ஸ்ட்ரீட் வந்து சஜஸ்ட் பண்ணுறேன். அண்ட் இது next day morning. So first spot வந்து நம்ம ஹார்பர் சைடு இருக்க சண்டே ஃபார்மர்ஸ் மார்க்கெட் போயிருந்தோம். ஸோ காலையிலே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ கூட்டம் அண்ட் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக வந்து வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் எல்லாமே சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அண்ட் இது ஒரு பக்கம். அண்ட் இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா லைனாக ஃபுட் ட்ரக் வந்து நிறுத்தி வச்சுருந்தாங்க. அங்கேயுமே வந்து மார்னிங் நல்ல ரஷ் இருந்ததுங்க.
இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் சிட்டிஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணும்போது நம்ம ரெஸ்டாரண்ட்ஸ் போய் சாப்பிட்றத விட அவங்களோட லோக்கல் ஃபுட்ஸ் கிடைக்கிற இடத்துக்கு போய் சாப்பிட்றது எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிக்கும். ஸோ வேறு யாருக்காவது பிடிக்கும், உங்களுக்கும் பிடிக்கும்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி சிட்டி போனீங்க, எங்கே எக்ஸ்ப்ளோர் பண்ணது பிடிச்சிருந்ததுன்ட்டு. அண்ட் இந்த ஃபுட் ட்ரக்லாம் லைனாக நிறுத்தி வச்சுருக்காங்க இல்லைங்களா, அதில் நம்ம நடந்து போயிட்டே இருந்தோம்னா அதனோட எண்ட் வந்து வெல்லிங்டன் வாட்டர் ஃப்ரண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் வருது. நம்ம ஃபுட் வாங்கிட்டு இந்த வாட்டர் ஃப்ரண்ட் வியூவை வந்து பார்த்த மாதிரி உட்காந்து சாப்பிட்லாங்க. சைடில் ஃபுல்லாக பெஞ்சஸ் போட்டு வச்சுருக்காங்க. அண்ட் வெல்லிங்டனில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா ரொம்ப வந்து அழகான ஒரு சிட்டியாக இருந்தது. அண்ட் சிட்டினா ரொம்ப ஒரு மாதிரி டென்ஷனாக அந்த மாதிரிலாம் இல்லாமல் எங்கேருந்து பார்த்தாலும் வியூ ரொம்ப அழகாக இருந்தது. அண்ட் இந்த வாட்டர் ஃப்ரண்ட் பக்கத்துலேயே வெல்லிங்டனுக்கு வந்து அவங்களோட நேம் போர்டும் வச்சுருக்காங்க. அதில் ஐ மட்டும் இருக்காது, ஐ ரெப்ரசன்ட் பண்ணுற இடத்துல நம்ம போய் நின்று அந்த ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம். அண்ட் இதுவுமே ரொம்ப க்ரௌடாக இருந்ததுங்க. நானும் வெயிட் பண்ணி தான் வந்து ஃப்ரீயானதும் அந்த எடுத்தேன். அண்ட் இந்த ஹார்பர் வியூஸும் வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. நெக்ஸ்ட்டு நம்ம பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஷாப் சூஸ் பண்ணியிருந்தோங்க. செம்ம க்ரௌடாக இருந்துச்சு பாருங்கள், க்யூவே எவ்வளோ தூரத்துக்கு நிற்குதுன்ட்டு. அண்ட் இங்கே வந்து ஃபேமஸ் வந்து அவங்களோட டம்ப்ளிங்ஸும் டிம்சம்ஸும் ரெண்டுமே வந்து ஒர்த்துங்க. ரொம்ப நல்லா இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இவங்கக்கிட்ட ஃப்ரோசன் டம்ப்ளிங்ஸும் இருக்குங்க. நம்ம வேணும்னா வீட்டுக்கு வாங்கிட்டு போய் குக் பண்ணிக்கலாம். அண்ட் இதான் அந்த ஷாப்போட லொக்கேஷன். எக்ஸாக்ட் நேம் எனக்கு தெரியல, நேம் போர்ட் தேடி பார்த்தா எங்கேயும் கிடைக்கல. அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஷாக் அப்படின்ற ஒரு ஷாப் போயிருந்தோம். அங்கே வந்து ஷவர்மா ரொம்ப நல்லா இருந்ததுங்க. ஃபார்மர்ஸ் மார்க்கெட்லேருந்து ஒரு 5 மினிட்ஸ்லேயே மவுண்ட் விக்டோரியா லுக் அவுட் வருதுங்க. ஸோ இந்த ஸ்பாட் மிஸ் பண்ணிடாதீங்க. இதுவும் வெல்லிங்டனில் வந்து பார்க்க வேண்டிய ஒரு ஸ்பாட்டு. இதுவும் ஒரு லுக் அவுட் ஏரியா தான். நம்ம இங்கேருந்து வெல்லிங்டனோட வியூஸ் வந்து நல்லாவே பார்க்கலாம். இதில் ஸ்பெஷாலிட்டி என்னென்னா இது போத் ஹார்பர் அண்ட் ஏர்போர்ட் எல்லாமே கவர் பண்ணுது. அண்ட் இந்த வியூ பாயிண்ட் வந்து நம்ம அந்த விண்ட் டர்பைன் போய் பார்த்தோம் இல்லைங்களா, அதுதான் அந்த பாயிண்ட்டு. அங்கே இருக்க விண்மில் வந்து ப்ராப்பராக வீடியோவில் தெரியுதான்னு எனக்கு தெரில. ஸோ அந்த லுக் அவுட்டையும் நம்ம இங்கேருந்து பார்த்தாச்சு. அண்ட் இந்த ஸ்டோன்ஸ்லாம் வந்து அண்டார்டிகாலேருந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி அதில் போட்டிருந்தாங்க.
விண்ட் டர்பைன் லுக் அவுட்லேருந்து பார்க்கும்போது சிட்டி ரொம்ப சின்னதாக தெரிஞ்சுது. பட் இந்த லுக் அவுட்லேருந்து பார்க்கும்போது சிட்டி நல்லா க்ளோஸராக தெரிஞ்சுதுங்க. ஸோ அதுதான் எனக்கு தெரிஞ்ச அந்த டிஃப்ரென்ஸ், அந்த லுக் அவுட்லேருந்து இந்த லுக் அவுட்லேருந்து வியூ பார்க்கும்போது. மற்றபடி ரெண்டு வியூஸுமே வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த லுக் அவுட் பார்த்துட்டு நாங்கள் அடுத்த ஸ்பாட் வந்து குறிஞ்சி குமரன் கோவில் போயிருந்தோம், முருகர் கோவிலுக்கு. ஸோ இங்கே முருகர் கோவிலும் இருக்குது, பெருமாள் கோவிலும் இருக்குது. அண்டு இந்தியன் க்ராசரிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யோஜிஸ்லேயும் அதுக்கப்புறம் மாங்காலையும் நாங்கள் வாங்கியிருந்தோம். ஸோ ரெண்டுமே நல்லா இருந்தது. அண்ட் ப்ரைஸ் வந்து ஹேஸ்டிங்ஸை விட இங்கே கம்பேரிட்டிவ்லி ரைஸ்லாம் ரொம்ப கம்மியாகவே இருந்துச்சு. வெல்லிங்டனில் காற்று அடிக்கும் நான் முன்ன சொன்ன மாதிரியே. அண்ட் அதே மாதிரி லுக் அவுட் பாயிண்ட்ஸ் நிறைய இருக்கிறதால கண்டிப்பாக உங்களோட ஜாக்கெட்ஸ் அண்ட் ஷூஸை எப்பயுமே கேரி பண்ணிக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் ஸ்பாட் வந்து நம்ம மியூசியம் ஆஃப் நியூசிலாந்து வந்திருக்கோம். இது வந்து வெல்லிங்டனில் பார்க்க வேண்டிய ஒரு ஸ்பாட்டு. நீங்கள் வெல்லிங்டனில் பிளேசஸ் டு விசிட்னு போட்டாலே ஃபஸ்ட்டு அதிக ரிவ்யூஸில் இருக்கிறது வந்து இந்த மியூசியம் தான் வரும். இங்கே போகிறதுக்கு வந்து என்ட்ரி டிக்கெட்லாம் கிடையாது. ஸோ உள்ளே போய் நம்ம வந்து விசிட் பண்ணலாம். அண்ட் ஈவன் சண்டே கூட இது வந்து ஓப்பனிங்காக இருக்குது. இதனோட ஹவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் 10 o'clockலேருந்து ஈவினிங் 6 o'clock வரைக்கும் ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. எனக்கு உள்ளே போனவுடனே இது மியூசியமாக இல்லை மாலா அப்படின்னு தான் தோணுச்சு. Because நிறைய ஃப்ளோர்ஸ் வச்சு ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. அண்ட் வந்து உள்ளே வந்தவுடனே செகண்ட் ஃப்ளோரில் வந்து நம்மளுக்கு நேச்சர் ஒரு பக்கம், அதுக்கப்புறம் வார் பேஸ்டு வந்து இன்னொரு பக்கம் வச்சுருந்தாங்க. ஸோ வார் பேஸ்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், ஃபஸ்ட்டு அது போய் பார்க்கலாம் அப்படின்னு என் ஹஸ்பண்ட் சஜஸ்ட் பண்ணதால் நாங்கள் ஃபஸ்ட்டு அதுக்கு போனோம். அண்ட் உள்ளே போனவுடனே ஃபஸ்ட்டு பார்த்தோன்னே ஷாக்கு, எப்படி வந்து இவ்வளோ ரியலிஸ்டிக்காக வந்து ஒரு விஷயத்த பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்டு, நம்ம பார்க்குற ஸ்டாச்சூஸில் இருக்க எல்லாரோட ஃபேஸுமே வந்து உண்மையானுமே அந்த கேலிபோலி வாரில் பார்ட்டிசிபேட் பண்ணவங்கங்க. அவங்களோட இமேஜை எடுத்து அவங்கள மாதிரியே வந்து மேக் பண்ணி இந்த மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ அவங்க எப்படி அந்த டைமில் இருந்தாங்க அப்படின்றத வந்து ரியலிஸ்டிக்காக காமிக்கிறதுக்கு. கேலிபோலி வார் வந்து டர்க்கியை வந்து அட்டாக் பண்ணுறதுக்காக நடந்த ஒரு வாருங்க. ஸோ அதில் வந்து நிறைய ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து வந்து பேஸ் பண்ண ஆர்மி பர்சன்ஸ் வந்து இறந்துட்டாங்க. ஸோ அந்த அவங்களோட நினைவு நாளாக தான் வந்து ஆன்சாக் டே அப்படின்னு சொல்லி ஏப்ரல் 25 எவ்ரி இயரும் வந்து ஆஸ்திரேலியா நியூசிலாந்தில் வந்து லீவ் விடுவாங்க. அண்ட் இந்த மியூசியம்குள்ளே பார்த்தோன்னா எப்படி அவங்க போய் ஸ்டே பண்ணாங்க, எப்படி கடந்து போனாங்க, அவங்க யூஸ் பண்ண புல்லட்ஸ் என்ன, அந்த காலத்தில் யூஸ் பண்ண டெக்னிக்ஸ், அவங்களோட கேமராஸ் என்ன, மெசேஜை கன்வே பண்ண அவங்க யூஸ் பண்ண டெலிகிராம் டைப்ஸ்லாம் என்ன, அந்த மாதிரி எவ்வளோ டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ண முடியுமோ அவ்வளோ டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணி அவங்க என்ன மாதிரியெல்லாம் சாப்பிட்டாங்க, எப்படிலாம் சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டாங்க, எதெல்லாம் சமைச்சு சாப்பிட்டாங்க, அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு இடத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு இடத்துலையும் இந்த மியூசியமில் வந்து எல்லாத்தையும் ரெப்ரசன்ட் பண்ணி எடுத்திருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்தது. ஸோ இவங்களோட ரியல் பிக்சரும் அங்கே வச்சுருந்தாங்க கீழே குட்டியாக. ஸோ அப்போ பார்க்கும்போது ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது, இவங்க தானா அது அப்படின்னு சொல்லிட்டு.
அண்ட் இந்த ஸ்பாட் வந்து நம்ம வந்து புல்லட்ஸ் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ அங்கே இருக்கவங்க மேலே எப்படி ஹிட் ஆச்சு அப்படின்ட்டு நம்ம வந்து ஹெட்டு அப்படி ஃபோக்கஸ் பண்ணி வச்சோன்னா அது வந்து ஹெட்டில் போய் அடித்து எந்த மாதிரி வந்து அவங்களுக்கு புல்லட் பாஞ்சிருக்கும் அப்படின்ட்டு. அண்ட் நிறைய புல்லட்ஸ்லாம் கூட இங்கே வந்து அந்த வாரில் வந்து கிடைச்சதை வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து நம்ம நேச்சருக்குள்ளே வந்திருந்தோங்க. ஸோ இங்கே வந்து நியூசிலாண்டோட ஸ்பீசிஸ்லாம் என்னென்ன இருக்குது, பேர்ட்ஸில் என்ன இருக்குது, அனிமல்ஸில் என்ன இருக்குது அப்படின்ற எல்லாமே A to Z வச்சுருந்தாங்க. நியூசிலாந்து பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த மியூசியம் வந்து ஒரு பொக்கிஷன் தான் சொல்லணும். உள்ளே வந்து மியூசியத்துக்குள்ளே வீடியோ எடுக்க அலோடு, ஆனால் ஃப்ளாஷ் போட்டு எடுக்க அலோடு இல்லைன்னு சொன்னாங்க. ஸோ அதனால் கிளாரிட்டிஸ் கொஞ்சம் மாறும். அண்ட் நியூசிலாந்தில் வந்து எர்த்குவேக்கும் வால்கனோஸும் ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஸோ எர்த்குவேக் வந்து அது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது வந்து எப்படி இருக்கும் அப்படின்றதுக்கு வந்து ஒரு லைவாக ஒரு வீட்டுக்குள்ளே வந்து நம்ம போய் நின்று பார்த்து எர்த்குவேக் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கலாம். இது வந்து ரியலாகவே கிரைஸ்ட் சர்ச்ன்ற சிட்டியில் எர்த்குவேக் வந்தப்போ எப்படி இருந்துச்சோ அந்த இன்சிடெண்ட்டை பேஸ் பண்ண மாதிரி தான் இருந்துச்சுங்க. ஸோ செகண்ட் ஃப்ளோர் பார்த்துட்டு தேர்ட் ஃப்ளோர் வந்தாச்சுங்க. இங்கே ஒரு ஆர்டிக்கல் பார்த்தேன். இவங்க பேர் வந்து ருக்ஸ்மணி பென். இவங்க வந்து குஜராத்தில் பிறந்தவங்க. இவங்க தான் ஃபஸ்ட்டு உமன் வந்து நியூசிலாந்துக்கு வந்தவங்க 1948. அண்ட் அவங்க யூஸ் பண்ண திங்ஸில் அவங்களோட சாரீ வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி இந்த மியூசியமில் கலெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து பாந்தினி பேட்டர்ன் சாரீ இல்லைங்களா, அதையும் மென்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு இந்த இவங்கள பற்றி பார்க்கும்போது. அண்ட் அதுக்கு அடுத்த ஃப்ளோரில் வந்து ஃபுல்லாகவே மௌரி கல்ச்சர் ரெப்ரசன்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. பட் அங்கே ஒரு செக்மெண்ட்டுக்கு மேலே வீடியோ எடுக்க அலோடு இல்லை. ஸோ என்னால் ஃபுல்லாக காமிக்க முடியல. ஓவரால் வந்து மியூசியம் ரொம்ப வர்த். அண்ட் நெக்ஸ்ட் ஸ்பாட் வந்து பொட்டானிக்கல் கார்டன் பற்றி சொல்லணும். ஸோ பொட்டானிக்கல் கார்டன் உள்ளே ரோஸ் கார்டன் இருக்குது. அண்ட் குட்டி குட்டி கெஃபேஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வெல்லிங்டனில் மஸ்ட்டாக ட்ரை பண்ண வேண்டியது வந்து அந்த கேபிள் கார். ஸோ நான் கேபிள் கார் போகல, அது சண்டே வந்து க்ளோஸ்ட். ஸோ நீங்கள் போகிறதா இருந்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. அண்ட் வெல்லிங்டனில் வந்து நான் சொன்ன மாதிரி ரொம்ப காற்று இருக்கும்னு சொன்னதால் நீங்கள் போகிற டைமில் ரொம்ப காற்று அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் மியூசியம் மாதிரி ஒரு ரூஃப்குள்ளே இருக்க ஏரியா வந்து ப்ரிஃபர் பண்ணிக்கோங்க. நல்லா வெயில் அடிக்கும்போது ஸோ மற்ற ஏரியாஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பாருங்கள். அண்ட் இப்போ வந்து வின்டர் சீசன்றதால பிளான்ஸ் எதுவுமே பெருசாக இல்லைங்க. இது ஃபுல்லாக ரோஸ் கார்டனாக அந்த சென்டர் ஃபுல்லாக எல்லாமே வந்து குச்சி குச்சாக தான் இருக்குது. ஸோ இப்போ வந்து வின்டரில் வந்து எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுருக்காங்க. பட் கண்டிப்பாக வந்து சம்மரில் இந்த ஸ்பாட் ரொம்ப அழகாக இருக்கும். இது ஃபுல்லாக ரோசஸ் இருந்தால் எப்படி இருக்கும் எனக்கு இமேஜின் பண்ணி பார்க்கும்போதே ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் அது கூடவே கெஃபேஸும் வந்து வச்சுருக்காங்க. வெல்லிங்டனில் நிறைய டனல்ஸ் இருந்தாலும் இந்த மவுண்ட் விக்டோரியா டனல் வந்து உள்ளே போகும்போது நம்ம ஹாரன் பண்ணலாங்க. ஏன்னா இங்கே ஏதோ ஒரு பொண்ணு இறந்துட்டதாகவும் அந்த பொண்ணுக்கு அஞ்சலி செலுத்துறதுக்காக வந்து ஹாரன் பண்ணுறதா சொல்கிறாங்க. பட் ஒருத்தர் ஹாரன் பண்ணோடனே எல்லாருமே பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அது நல்லா இருந்தது. அண்ட் இங்கே வந்து ஹாரன் கல்ச்சர்லாம் கிடையாது இல்லைங்களா. ஸோ நம்ம ஜாலியாக வந்து ஹாரன் பண்ணிகிட்டே போகலாம் அது உள்ளே போகும்போது. அவ்வளோதாங்க, நம்மளோட ட்ரிப் முடிஞ்சிருச்சு. ஸோ நாங்கள் வந்து ரிட்டன் மாஸ்டர்டன் வழியாக வந்துட்ருக்கோம். இந்த ரூட் வந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஃபுல்லாக மலை தான்.
ஹில்ல ட்ராவல் பண்ணுறது ஒத்துக்கும் அப்படின்றவங்க மட்டும் இந்த ரூட் எடுத்துக்கோங்க. இல்லை வாமிட்டிங் சென்சேஷன்லாம் இருக்கிறவங்களா இருந்தால் பாமர்ஸ்டன் நார்த் ரூட்டே எடுத்துக்கோங்க, அதுதான் பெஸ்ட்டு. அண்ட் இந்த ரூட் அடிஷ்னலாக ஒரு ஹாஃப் அன் ஹவரும் ஆகுதுங்க நம்ம ரீச் ஆகிறதுக்கு. அந்த ரூட்டில் 4 ஹவர்ஸ்னால் இங்கே 4.5 ஹவர்ஸ் ஆகுது. ஸோ நம்மளோட ரோட் ட்ரிப் வந்து சூப்பராக முடிஞ்சிருச்சு. அண்ட் ரிட்டன் வரும்போதும் இந்த மாதிரி மவுண்டெயின்ஸ் மேலே வந்து ஃபுல்லாக ஸ்னோ இருந்ததையும் பார்த்துட்டு தான் வந்தோம். எனக்கு இந்த ரெண்டு ரூட்டில் பாமர்ஸ்டன் நார்த் ரூட் தாங்க ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்டு மாஸ்டர்டனில் வந்து அந்த ஹில் ரீஜியன் மட்டும் தான் ரொம்ப நல்லா சீனிக் வியூஸாக இருந்தது. பட் அதுக்கப்புறம் காமன் ரோடாக தான் இருந்தது. அண்ட் நான் பாமி போகும்போது எனக்கு எவ்ரி 1 ஹவர்ஸ் வந்து வியூ ரொம்ப நல்லா இருந்த மாதிரி இருந்தது. இங்கேருந்தே நம்மளுக்கு பாமர்ஸ்டன் நார்த்தோட அந்த விண்மில்ஸ்லாம் தெரியுது பார்த்தீங்களா. நம்ம வரும்போது பார்த்த அந்த விண்மில்ஸ் வந்து இப்போ அதுக்கு எக்ஸாக்டாக பேரலர் ரூட்டில் வந்து நம்ம போயிட்டுருக்கோம். ஸோ இங்கேருந்து வந்து தெரிஞ்சுது. அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான ட்ரிப் முடிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு ரிட்டர்ன் ஆகிட்ருக்கோம். ஸோ இந்த vlog வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்த எல்லாருக்குமே thanks. And இந்த vlog-ஐ பார்க்கணும்னு சூஸ் பண்ணி உங்கள் டைமை ஸ்பெண்ட் பண்ணதுக்கும் ரொம்ப thanks. பிடிச்சிருந்துச்சுன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண கன்சிடர் பண்ணுங்கள். Thank you, bye bye.